திருப்பாவை இருபத்தி ஐந்தாவது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனான் வீசுன் பஞ்சோபாசுரம். ஒண்டெக பெடகன் உஜி ஒண்டெ ராஜிம் ஒண்டெக பெடகன் லிக்கிலி ஹுடி சಹಿಂಚುಲ್ನಾತ್ತ ಹೀನುನ್ ಕೆರೆ ಕಂಸರು ಪೋಡುಂ ವಿಶ್ವಗನ್ ಹಿಬ್ಬೆ ಶ್ರೀಮನ್ನಾರಾಯಣ ತೋರ್ ಸ್ತೋತ್ರನ್ ಮೆಲ್ಲಿ ಔರಿಯ ತೂ ಕಾರುಣ್ಯಂ ಕೆರತ್ ಹೋಯ ಐಶ್ವರ್ಯమును నబ్బి తోర్ దాసులను రీ ఆమె గౌలి దుక్కున్ సల్లి సంతోషం రబెనా.
பகவத்கீதை சௌராஷ்டிர மொழியில் தினம்தோறும் JuttySuns News Channel YouTube சேனலில் வெளிவருகிறது. தை ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை ஒன்று முதல். நன்றி, வணக்கம்.
ஆனந்தே நாச்சே. ஹரே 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 ஆனந்தே நாச்சே.